முதல் மாசம் அச்சீவ்மெண்ட்டை முடிச்சதை பத்தி நம்ம பார்த்தோம். இப்ப மார்ச்சுக்கான அச்சீவ்மெண்ட் யார் யார் என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். கொஞ்சம் கைதட்டு வேகமா கொடுத்தா நாளைக்கு உங்களுக்கு வரும். நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அதான் திரும்ப நமக்கு வருங்கிறத இந்த தருணத்தில் ஞாபகப்படுத்திக்கிறேன். முதல் அச்சீவ்மெண்ட் வந்து சபரிமுத்து சூசை நண்பர் தலைவர் சென்ட்ரல் அவர் தான் வந்து அதாவது 6 கோடியே 90 லட்சத்துக்கு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காரு. எப்படி இதை நான் கூடவே தான் போறோம் வர்றோம். பட் மிகப்பெரிய ஒரு சாதனை, மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனை தான் சொல்லணும். அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா அவரே பேசுவார். பட்டு அவங்க சம்பாதிச்சு வச்சிருக்கிற அவங்க ஸ்டேட்டஸ் அதை தான் நான் சொல்லுவேன். நீங்க என்ன விதைக்கிறீங்களோ அதை தான் அறுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் நண்பர் தலைவர் சபரிமுத்து அவர்கள். அதுக்காக நாகசிவா சிட்ஃபண்ட் சார்பாக நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு எங்களோட பயணிக்கிறத நாங்கள் பெருமையாக உணர்றோம். நன்றி. அடுத்ததா அண்ணன் தர்மராஜ் ராமசாமி அவர்கள் ரெண்டாவது மாசமா வந்து 1 கோடி 65 லட்சம் ரூபாய்க்கு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காரு. அவருக்கும் நாகசிவா சிட்ஃபண்ட் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மூன்றாவதா சிவபிரசாந்த் நாகராஜ் பிள்ளை அவர்களும் வந்து ஒரு 65 லட்சம் ரூபாய்க்கு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காரு. 45,000க்கும் கம்பெனி சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்ததா முருகன் செல்லமுத்து, அதாவது ரொம்ப அன்பிற்குரிய சகோதரர் முருகன் செல்லமுத்து வந்து நமக்கு பெரிய ஒரு ஹெல்ப்பா இருந்திருக்காரு. கம்பெனிக்கு எப்போதுமே உறுதுணையா இருந்திருக்காரு.
வெள்ளை மாளிகை உருவாக்கி ஒயிட் ஹவுஸை உருவாக்கியவர்.
அதாவது ஆமா ஆமா, அது யாரையும் எந்த காலத்துக்கும் கம்பெனி இருக்குன்னு சொல்லிட்டு அவர் பேரும் இருக்குங்கிறத நான் இந்த தருணத்துல தெரிஞ்சுக்கிறேன். இந்த ஒயிட் ஹவுஸ்க்காக வந்து இரவு பகலா பாடுபட்டிருக்காரு. இந்த ஒயிட் ஹவுஸை 130 நாளையில உருவாக்கி கொடுக்கறதுக்காக எங்களோட ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அதை கஷ்டம்னு நினைக்காம அவரே சொல்லுவாரு எவ்வளவு ஹாப்பியா இருந்தோம்னு. அதை நம்ம அவருக்கு டைம் கொடுப்போம். இருந்தாலும் அவர் முதல் அச்சீவ்மெண்டா 40 லட்சம் ரூபாய்க்கு பண்ணியிருக்காரு. ஆக வந்து நாகசிவா சிட்ஃபண்ட் சார்பாக நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்ததா காதம்பரி பாட்டி, போன மாசத்துலயும் இவங்க அச்சீவ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த மாசமும் ஒரு 40 லட்சம் ரூபாய்க்கு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. பிரவீன் பாட்டிலுக்கும் நாகசிவா சிட்ஃபண்ட் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அடுத்ததா முருகேசன் மாரிமுத்து. எங்க தம்பியை காணாமே இருக்கீங்களா? ஆ, ஓகே. இவரும் வந்து 30 லட்சம் ரூபாய்க்கு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காரு. 19 நம்ம சொல்லணும், கொங்கு டிராவல்ஸு அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காரு. எந்த நேரத்துலையும் நாகசிவா கம்பெனியாக இருக்கட்டும், நாகசிவா கம்பெனியோட சேர்ந்த சப்ஸ்கிரைபர்களாக இருக்கட்டும், இல்லை பார்ட்னராக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் தேவைன்னு நம்ம இரவு பகல் பார்க்காம கூப்பிட்ட உடனே வந்துடுவார். அந்த சேவைக்கு ரொம்ப நன்றி. ஆமாம், நீங்கள் எங்கேயும் டூரு ட்ராவல்ஸு ஏதாச்சும் போகணும் அப்படின்னா, குடும்பத்தை போகணும்னா ரொம்ப பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வருவார். நல்ல பழக்கம் உடையவர், எந்த கெட்ட பழக்கம் இல்லாதவர். அதனாலேயே நம்ம நம்பி நம்ம ஃபேமிலிகளையும் நம்ம குழந்தைகளையும் அனுப்பலாம். அதுக்கு நாகசிவாவோட சேர்ந்து பயணிக்கிறத நாங்கள் பெருமையாக நினைக்கிறோம். மறுபடியும் நாகசிவா சிட்ஃபண்ட் சார்பாக தம்பி முருகேசனுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த எட்டு.